வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 மே மாதம் 31ஆம் தேதி சனிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நிலை கொண்டு மேற்கு வங்கம் வடக்கு மேலும் வங்காளதேசத்தில் கரையை கடந்து செயலிழந்து இப்போது பீகார் மேற்கு பகுதி, நேபாளம் இந்த இடங்களில் காற்று சுழற்சியாக நிலை கொண்டுள்ளது. இதன் காரணமாக இன்று முதல் தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைகிறது. கனமழை, மிக கனமழை, அதீத கனமழை வரை கொடுத்த தென்மேற்கு பருவமழை இன்று முதல் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிலும் கனமழை என்பது இன்று பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, மேலும் தேனி, வால்பாறை, கோயம்புத்தூர், நீலகிரி இந்த இடங்களுக்கு மட்டுமே இன்று கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழையாகவும் கணவாய் பகுதிகளில் லேசான சாரல் மழை மட்டுமே இன்று கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிலும் லேசான முதல் மிதமான மழை மட்டுமே கணவாய் பகுதியில் கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை, இன்று உள்பகுதியை பொறுத்தவரை பெரும்பாலான இடங்களில் ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிலும் மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களில் ஓர் இரு இடங்களில் காலை நேரங்களும் மாலை நேரங்களும் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று காற்றின் வேகம் கணவாய் பகுதியில் சற்று அதிகரித்து காணப்படும். 45 முதல் 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. ஆரல்வாய்மொழி கணவாய் பகுதி, மேலும் செங்கோட்டை கணவாய் பகுதி, மேலும் பொன்னாச்சி கணவாய் பகுதிக்கும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும் என்பதால் உள் மாவட்டங்களுக்கும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். இன்று முதல் தென்மேற்கு பருவமழை படிப்படியாக தீவிரம் குறைந்தாலும் மேலும் மே மாதம், மன்னிக்கணும், ஜூன் 4ஆம் தேதியிலிருந்து மேலும் தென்மேற்கு பருவமழை மாலை இரவு நேரங்களில் மட்டுமே லேசான மிதமான மழையாக தொடர வாய்ப்புள்ளது. மேலும் மே மாதம் 9ஆம் தேதியிலிருந்து மீண்டும் படிப்படியாக தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். அதிலும் மே 13, 14, 15 தேதிகள் மீண்டும் தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். கனமழை, மிக கனமழை வரை பதிவாக வாய்ப்புள்ளது. வரும் நாட்களை பொறுத்தவரை வங்கக்கடலில் மே மாதம் 13ஆம் தேதி, 12ஆம் தேதிக்கு பிறகு ஒரு தீவிர நிகழ்வு உருவாக வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வால் மீண்டும் தென்மேற்கு பருவமழை 9ஆம் தேதி முதல், ஜூன் 9ஆம் தேதி முதல் படிப்படியாக தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கணவாய் பகுதிகளுக்கு முன்னேறி வந்து மீண்டும் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. சிறு இடைவேளைக்கு பிறகு இன்று மே மாதம் 31ஆம் தேதி சனிக்கிழமையை பொறுத்தவரை இன்று பெரும்பாலும் மேற்கு தொடர்ச்சி மலை, கேரளா இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்காங்கே அங்கே கனமழையாக கிடைத்தாலும் விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கணவாய் பகுதிகளும் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று பொள்ளாச்சி கணவாய் பகுதி, செங்கோட்டை கணவாய் பகுதி, மேலும் ஆரல்வாய் கணவாய் பகுதிக்கெல்லாம் சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கே முன்னேறி வர வாய்ப்பில்லை. மேற்கு பகுதி மட்டுமே இன்று சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் தேனி, கோயம்புத்தூர், நீலகிரி இந்த இடங்களுக்கு மட்டுமே மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதி சற்று லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிலும் பெரும்பாலும் தென்காசி வரை சாரல் மழை எட்டி பிடிக்க வாய்ப்புள்ளது. கடையநல்லூர் இந்த இடங்களுக்கெல்லாம் சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருநெல்வேலி மேற்கு பகுதி சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை கிழக்கு பகுதி வரை சாரல் மழை கிடைத்தாலும் மேற்கு பகுதி கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேபோல் தேனி மாவட்டம், தேனி இந்த இடங்களுக்கு மட்டுமே சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதி பெரும்பாலும் முன்னேறி வர வாய்ப்பில்லை. அதே வேளையில் இன்று பொள்ளாச்சிக்கெல்லாம், கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சிக்கு மட்டுமே சாரல் மழை எட்டி பிடிக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதி முன்னேறி வர வாய்ப்பில்லை. அதே வேளையில் வால்பாறைக்கு கனமழையாக கிடைத்தாலும் கோயம்புத்தூர் மாவட்டம் மேற்கு பகுதி மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளை நீலகிரிக்கும் இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருப்பூர், ஈரோடு இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று பெரிதாக மழை கிடைக்க வாய்ப்பில்லை. எப்போதாவது லேசான சாரல் மழை மட்டுமே திருப்பூர் மாவட்டத்துக்கு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது வடக்கு பகுதி. மேலும் இன்று அதிகாலை நேரங்களில் டெல்டா மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் தஞ்சாவூர், திருவாரூர் இந்த இடங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு அதிகாலை நேரங்களில் கிடைத்தாலும் இன்று மதியத்துக்கு பிறகும் டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களில் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை மழையின் தீவிரம் சற்று குறைந்தே காணப்படும். கணவாய் பகுதியில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். இன்று மே மாதம் 31ஆம் தேதி சனிக்கிழமையை பொறுத்தவரை நாளை ஜூன் 1ஆம் தேதி தென்மேற்கு பருவமழை மேலும் சற்று தீவிரம் குறைந்தே காணப்படும். மாலை நேரங்களில் மட்டுமே ஆங்காங்கே ஆங்காங்கே மேற்கு தொடர்ச்சி மலைகள் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதியில் லேசான சாரல் மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தொடங்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் தென் மாவட்டங்களுக்கு வெப்பச்சலன மழை நாளை முதல் தொடங்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி கிழக்கு பகுதி, மேலும் தென்காசி கிழக்கு பகுதி, விருதுநகர், தூத்துக்குடி, ராமநாதபுரம், மதுரை, புதுக்கோட்டை, சிவகங்கை, திருச்சி தெற்கு பகுதி, அதே வேளையில் தஞ்சாவூர் தெற்கு பகுதி இந்த இடங்களுக்கெல்லாம் வெப்பச்சலன மழை ஆங்கங்கே அங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் கோயம்புத்தூர் மாவட்டம் வடக்கு பகுதி பெரும்பாலும் காரமடை சுற்று வட்டாரங்கள், அன்னூர் சுற்று வட்டாரங்களுக்கெல்லாம் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது ஒரு சில இடங்களில். அதே வேளையில் திருப்பூர், ஈரோடு இந்த மாவட்டங்களுக்கும் ஒரு இரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஜூன் மாதம் 1ஆம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான மிதமான சாரல் மழையாகவும், மாலை நேரங்களில் ஒரு சில இடங்களில் கனமழையாகவும், கணவாய் பகுதியில் லேசான சாரல் மழை மாலை நேரங்களில் மட்டுமே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை ஜூன் 1ஆம் தேதியை பொறுத்தவரை ஜூன் 2ஆம் தேதி தமிழகத்தில் வெப்பச்சலன மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை சீராக இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் மட்டுமே முன்னேறி வந்து இந்த கணவாய் பகுதியில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்றின் வேகம் சற்று குறைந்து காணப்படும் என்பதால் இருவேறு காற்றின் சந்திப்பின் காரணமாக தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது.
தென் மாவட்டங்களுக்கும் ஆங்கங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மேலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், மேலும் டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே அங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்களுக்கு குறைவாகவும் டெல்டா மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலான ஆங்காங்கே அங்கே சற்று கூடுதலான பரப்பிலும், இதில் கூடுதலான பரப்பு என்பது கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கும் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூன் 2ஆம் தேதி. ஜூன் 3ஆம் தேதி தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வெப்பச்சலன மழை என்பது தென்மேற்கு பருவமழை சீராக இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஜூன் 5ஆம் தேதி தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே ஒரு சில இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூன் 6, 7, 8 தேதிகளில் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்து காணப்படும். அதேவேளையில் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரம் குறைந்தே காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மாலை இரவு நேரங்களில் மட்டுமே லேசான சாரல் மழை மட்டுமே மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூன் 9ஆம் தேதி முதல் மீண்டும் தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். ஜூன் 10, 11, 12 தேதிகளில் படிப்படியாக தென்மேற்கு பருவமழை மேலும் தீவிரமடையும். அதிலும் ஜூன் 13, 14, 15 தேதிகளில் தென்மேற்கு பருவமழை கனமழை, மிக கனமழை வரை மீண்டும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் பதிவாக வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதிக்கு முன்னேறி வந்த சாரல் மழை, மிதமான மழை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு மழை தீவிரமடையும். தமிழகத்திலும் தொடர்ந்து வெப்பச்சலன மழை தமிழகம் முழுவதுமே ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேற்கு பகுதி தென்மேற்கு பருவமழையாகவும் கிழக்கு பகுதி வெப்பச்சலன மழையாகவும் தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூன் 9ஆம் தேதிக்கு பிறகு அதே வேளையில் வங்கக்கடலுக்கு வரும் நிகழ்வு சற்று தீவிரமடையும் என்பதால் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரை தீவிரமடைய வாய்ப்புள்ளது ஜூன் 9ஆம் தேதிக்கு பிறகு. இதன் காரணமாக தென்மேற்கு பருவமழை ஜூன் 9ஆம் தேதி படிப்படியாக தீவிரமடைய வாய்ப்புள்ளது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் சற்று இன்று மே மாதம் 31ஆம் தேதி சனிக்கிழமை சற்று அதிகரித்து காணப்படும். வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், அரபிக்கடலிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். அதிகபட்சம் 45 முதல் 55 கிலோமீட்டராகவும் இடையிடையே 65 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. வரும் நாட்கள் காற்றின் வேகம் சற்று குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இன்று கணவாய் பகுதியிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். நாளை முதல் படிப்படியாக காற்றின் வேகம் சற்று தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் வங்கக்கடலில் ஜூன் 2ஆம் தேதிக்கு பிறகு காற்றின் வேகம் சற்று குறைந்திருந்தாலும் மீண்டும் வங்கக்கடலில் ஒரு தீவிர நிகழ்வு உருவாக வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக மீண்டும் ஜூன் 9ஆம் தேதிக்கு பிறகு காற்றின் வேகம் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்களுக்கு வருகிற நாட்களை பொறுத்தவரை சற்று அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இல்லாவிட்டாலும் 9ஆம் தேதிக்கு பிறகு காற்றின் வேகம் அதிகரிக்கும் என்பதால் மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். தமிழகத்தை பொறுத்தவரை வரும் நாட்கள் வெப்பச்சலன மழை சற்று தீவிரமடைந்தாலும் மே மாதம் மன்னிக்கணும் ஜூன் மாதம் 6, 7, 8 தேதிகளில் வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்து மீண்டும் ஜூன் 9ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக தமிழகத்தில் வெப்பச்சலன மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழையும் ஜூன் 9ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.